எகிப்து நாட்டில் இஸ்ரவேல் மக்கள் பல ஆண்டுகள் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிகவும் சோகமாக இருந்தார்கள். அப்போது கடவுள் தனது மக்கள் விடுபட வேண்டும் என்று தீர்மானித்தார். அதற்காக அவர் மோசே என்ற நல்ல மனிதரை தேர்ந்தெடுத்தார். மோசே கடவுளின் வார்த்தையை கேட்டு எகிப்து அரசன் பாரோவிடம் சென்றார். என் மக்களை விடுவி என்று மோசே சொன்னார். பல தடவை கேட்ட பிறகு இறுதியில் பாரோ அவர்கள் விடுதலையை அனுமதித்தார். மக்கள் பயணம் தொடங்கினர். இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் குழந்தைகள், பெரியவர்கள், மிருகங்கள் அனைவரும் மோசேவுடன் புதிய நாட்டை நோக்கி பயணித்தனர். அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். ஆனால் திடீரென்று பாரோ மனதை மாற்றிக்கொண்டு தனது இராணுவத்துடன் இவர்களை பிடிக்க ஓடிவந்தான். முன்னால் பெரிய கடல், பின்னால் இராணுவம். மோசே மற்றும் மக்கள் சிவப்பு கடல் கரைக்கு வந்தார்கள். முன்னால் பெரிய கடல், நீர் மட்டும். பின்னால் பாரோவின் படை வேகமாக வரிக்கொண்டிருந்தது. மக்கள் பயந்தார்கள். மோசே, நாம் என்ன செய்வது என்று அழுதார்கள். கடவுளின் அதிசயம். அப்போது கடவுள் மோசேவிடம், உன் கையடங்கிய ஊன்றுகோலை கடலின் மீது உயர்த்து என்று சொன்னார். மோசே ஊன்றுகோலை உயர்த்தியவுடன் அதிசயம் நிகழ்ந்தது. சிவப்பு கடல் இரண்டு பக்கமாக பிளந்தது. நடுத்தில் ஒரு பெரிய பாதை உருவானது. இரு பக்கமும் நீர் சுவரைப் போல நின்றது. மக்கள் கடலைத் தாண்டினர். மோசே மக்கள் அனைவரையும் அந்த உலர்ந்த பாதையில் நடத்தினார். குழந்தைகள் ஆச்சரியப்பட்டு பார்த்தார்கள். மிருகங்களும் அமைதியாக நடந்தன. அனைவரும் பாதுகாப்பாக கடலை கடந்தனர். பாரோவின் படை முயன்றது. பாரோவின் வீரர்களும் அந்த பாதையில் சென்று பிடிக்க முயன்றனர். ஆனால் எல்லா மக்கள் கடந்துவிட்டதும் மோசே மீண்டும் ஊன்றுகோலை உயர்த்தினார். கடல் மீண்டும் ஒன்றாகி பாரோவின் படை முழுவதும் நீரில் மூழ்கியது. மக்களின் மகிழ்ச்சி. மக்கள் அனைவரும் சந்தோஷத்தில் கைகொட்டினர். கடவுள் நம்மை காப்பாற்றினார். அவர்கள் கடவுளுக்கு நன்றி கூறி பாடல்கள் பாடினார்கள். இப்போ அவர்கள் சுதந்திரமானவர்கள்.